தளபதி விஜயுடைய மகனான Jason Sanjay அவர்கள் படம் இயக்க போறார், இயக்குனராக உருவெடுக்க போறார் அப்படின்ற செய்தி ஒரு வருடத்திற்கு முன்பாகவே வெளியாகிடுச்சு. இதனடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் அதை பற்றி பரபரப்பாக பேசி கொண்டிருந்தாங்க. திடீரென பார்த்தீங்கன்னா லைக்காவுடன் அவர் ஒப்பந்தத்துல கையெழுத்துமே இருந்தாரு. ஸோ அடுத்த பட வேலைகள் அதிரடியாக ஆரம்பிக்கும் அப்படின்னு ஸோ தளபதியுடைய ரசிகர்களுமே ஆவலுடன் எதிர்பார்த்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு வருடமாக இழுபறியிலே இருந்துட்டு இருக்கு. ஸோ என்னவோ தெரியல, லைக்கா தொடர அனைத்து படங்களுமே ஒரு மாதிரியாகவும் பல பிரச்சனைகளையுமே சந்திச்சிட்டு இருக்கு. ஸோ இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பாக சஞ்சயுடைய படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மீண்டுமுமே லைக்கா வெளியிட்டாங்க. ஸோ இந்த போஸ்டர்ல பார்த்தீங்கன்னா Jason சஞ்சயுடன் சந்தீப் கிஷன் அவர்களுமே இடம்பெற்றுள்ளாரு. ஸோ இந்த படத்துடைய ஹீரோ இவர் தான். அது மட்டும் இல்லாம இந்த படத்திற்கு நம்ம தமன் அவர்கள் தான் இசையமைக்கிறார் அப்படின்ற தகவல் வெளியாச்சு. ஸோ Jason Sanjay பார்த்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்களுடைய மகன். அதனாலதான் இவருக்கு லைக்கா ப்ரொடக்ஷன்ல முதல் படம் கிடைச்சது. அது மட்டும் இல்லாம இவருக்கு முதல் படத்திற்கு பத்து கோடி சம்பளம் பேசப்பட்டிருக்கு. இதன் அனைத்திற்குமே காரணம் தளபதி விஜயாகத்தான் இருக்கக்கூடும் அப்படின்னு அரசல் புரசலாக ஒரு சில பேச்சுகள் சமூக வலைதளங்கள்ல இருந்துட்டு இருந்தது. ஆனால் Thalapathy Vijay அவர்கள் இதற்கு காரணம் இல்லையாம், நம்ம ஏ கே அவர்கள் தான் காரணம் அப்படின்னு ஒரு தகவல் தற்போது வைரலாகிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சமீபத்துல அஜித் சாருடைய மேலாளரான சுரேஷ் சந்திராவுடன் நம்ம Jason Sanjay இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் ஒன்று வெளியாச்சு. அதாவது Jason Sanjay அவர்களுக்குமே நம்ம சுரேஷ் சந்திரா அவர்கள் செய்தி தொடர்பாளராக இருக்காரா. சோ அப்போது சுரேஷ் சந்திரா தான் லைக்காவிடம் சிபாரிசு பண்ணி பேச வச்சிருக்காரு. சோ இதற்கு முக்கிய காரணமாக இருந்ததே நம்ம அஜித் அவர்கள் அப்படின்னுமே சொல்லப்படுது. சோ இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.